ஒரு கிராமத்துல ரொம்ப படிக்காத பொண்ணும் ரொம்ப படிச்ச ஒரு பையனும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பையன் அந்த பொண்ணு கூட தப்பா இருக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பொண்ண லவ் பண்ணுவான். நான் படிக்கிறதுக்காக வெளியூர் போறேன்னு அந்த பையன் சொன்னதும் அவ ரொம்ப கவலைப்படுறா. அதனால நீ நான் போகிறதுக்கு முன்னால கரும்பு தோட்டத்துக்கு வந்துருன்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். பக்கத்து ஊர்ல டிராக்டர் ஓட்டுற பையனுக்கு இந்த பொண்ண புடிச்சிருக்குன்னு வீட்ல எல்லாரும் கல்யாணத்துக்கு பேசியிருப்பாங்க. இதனால இந்த விஷயத்த சொல்றதுக்கு அந்த பொண்ணு அவ லவ்வருக்கு கால் பண்றா. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம அதெல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்லுறான். நீ வெள்ளிக்கிழமை தோட்டத்துக்கு வந்துருன்னு சொல்லிட்டு போன கட் பண்ணி வச்சிடுறான். அவனுக்காக இவ கறி சமைச்சி கரும்பு தோட்டத்துக்கு கொண்டு போறா. ஆனா அவன் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்றான். இவ அவன் வாயில ஊட்டி விடுறா. எனக்கு வீட்ல கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க, அதனால நீ என்ன உன் கூடவே கூட்டிட்டு போயிருன்னு சொல்றா. ஆனா அவன் அதெல்லாம் கேட்காம அவ கூட தப்பா நடக்கதான் ட்ரை பண்றான். நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அதெல்லாம் கேட்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு அந்த பொண்ணு கோவப்படுறா. அந்த பொண்ண சமாதானப்படுத்துறதுக்காக சரி இன்னைக்கு நைட் நீ வந்துரு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். இதனால அந்த பொண்ணு சந்தோஷப்படுறா. இதனால அந்த இடத்துல ரெண்டு பேரும் தப்பு பண்றாங்க. நைட் அந்த பொண்ணும் யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு கிளம்பி பஸ் ஸ்டாண்ட்ல நைட் ஃபுல்லா வெயிட் பண்ணுவா. ஆனா அவன் வரமாட்டான். இதனால ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த பொண்ணு திரும்பவும் அடுத்த நாள் வீட்டுக்கு போயிடுறா. அவங்க அம்மா அழகுறத பார்த்துட்டு அங்க ஊரே கூடி நிக்கும். இந்த பொண்ணையும் அடிக்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆகுது. இந்த பொண்ணு பக்கத்து ஊர்ல ஒரு கோழி பண்ணைக்கு வேலைக்கு போயிடுறா. இந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கும்போது இவள் ஆல்ரெடி பொண்ணு பார்த்த பையன் வந்து கூப்பிடுறான். ஆனா அவ கண்டுக்காம போயிடுறா. ஒரு சின்ன பையன் ஒரு லெட்டர் கொண்டு இவகிட்ட கொடுக்கறான். அத படிச்சதும் அவ ரொம்ப சந்தோஷப்படுறா. பொண்ணு பார்த்துட்டு போன பையன் மீட் பண்ணி அவன்கிட்ட அவன் என்ன ஏமாத்திட்டு போயிட்டான்னு நினைச்சேன், ஆனா அவன் திரும்ப வந்திருக்கான், அதனால நீங்க வேற ஏதாவது நல்லா பொண்ண கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு என் லவ்வரை இன்னைக்கு நைட் மீட் பண்ண போறோம்னு சொல்றா. மறக்காம அந்த SUBSCRIBE பட்டனை கிளிக் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்க போட்டுருங்க. நைட் லவ்வரை மீட் பண்ணும்போது அவன் சொல்றான், அன்னைக்கு பேமிலில உள்ள எல்லாரும் அவசரமா கிளம்பி போயிட்டோம், அதான் அன்னைக்கு உன்னை கூப்பிட்டுட்டு போக முடியலன்னு சொல்றான். என்ன ஏமாத்துறாத, என்ன எப்படியாவது கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடுன்னு இந்த பொண்ணும் அவன்கிட்ட கெஞ்சுறா. நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு அவன் சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அப்போவும் அவன் அவ கூட தப்பா இருக்கதான் ட்ரை பண்றான். இதனால அந்த பொண்ணு இவனை சவுட்டி கீழே தள்ளிட்டு அங்கிருந்து போயிடுறா. அடுத்த நாள் அவள் பொண்ணு பார்த்துட்டு போன பையனை மீட் பண்ணி அவன்கிட்ட ஏதோ சொல்ல ட்ரை பண்றா. ஆனா அந்த பையன் அவகிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட வீடு இங்க போற வழியில தான் இருக்கு, நாம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்த்தா தப்பா நினைப்பாங்க, அதனால நீங்க கீழே இறங்கிக்கோங்கன்னு சொல்றான். இத கேட்டு அவ ரொம்ப கஷ்டப்படுறா. ஒருத்தர் இல்லனா இன்னொருத்தன்னு நினைச்ச அந்த பொண்ணுக்கு கடைசியில யாருமே இல்ல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்.